எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி தீபாவளிக்கு மேல் இந்த மாதம் முடியும் வரை, அதாவது அக்டோபர் மாதம் முடியும் வரை, தீபாவளி 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அந்த பக்கம் ஒரு 11 நாள் 31ஆம் தேதி வரைக்கும், இந்த அக்டோபர் முடிகிற வரைக்கும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் யாராரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் முழுவதுமாக பார்க்க வேண்டும். ஏன்னா வருமுன் காப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மீகத்தில் உண்டு. இப்போ நம்ம சுவாமிக்கு வழிபாடு செய்கிறோம், பரிகாரங்கள் செய்கிறோம், பூஜைகள் செய்கிறோம். எதற்காக? மனிதனாக பிறந்துட்டோம், கஷ்டங்களை சந்திச்சு தான் ஆகணும், துன்பங்களை சந்திச்சு தான் ஆகணும், துயரங்களை சந்திச்சு தான் ஆகணும். அதை கொஞ்சம் இலகுவாக்கி கொடு. இப்போது மழை பெய்யுது, மழையில் நனையாமல் இருக்கிறதுக்கு கொடை கொடு. பெய்கிற மழையை தடுக்க முடியாது, ஆனால் அந்த மழையில் நம்மளை நனையாமல் இருக்கிறதுக்கு இந்த கொடை வந்து நம்மளை காப்பாற்றும். என்னதான் நீங்கள் கொடை பிடிச்சாலும் கூட லைட்டாக சாரல் அடிக்கும் மேலே. அந்த மாதிரி தான் ஆன்மீகங்கள் பரிகாரங்களை செய்யும்போது வரக்கூடிய துன்பம் உங்களை வரும், சாரல் அடிப்பது போல உங்களுக்கு அதனுடைய காட்டம் இருக்கலாம். ஆனால் அது உங்களை பெரிதாக தாக்காத மாதிரி இருக்கும். அதெல்லாம் சொல்ல வருமுன் காப்பது அப்படிங்கிறது இந்த ஆன்மீகத்தில் தான் இருக்குது. அதில் இந்த ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிறது நமக்கு நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த ஒரு அருட்கொடை அப்படின்னு சொல்வோம். ஆய கலைகள் 64ல் இந்த வானவியல் சாஸ்திரம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கலை. இது இன்னைக்கு இருக்கா நேற்று இருக்கா அப்படின்னு பார்த்தா இது ராமாயண மகாபாரதத்துலேருந்தே இருக்குது. ஏன்னா ராமருக்கும் ஜாதகம் இருக்குது, கிருஷ்ணருக்கும் ஜாதகம் இருக்குது. மகாபாரதத்தில் பாண்டவர்களில் சகாதேவன் அப்படிங்கிறவர் ஜாதக வித்தகர், வானவியல் ஜோதிடத்தில் வித்தகராக விளங்கக்கூடியவர். அதனால் இந்த ஜோதிடம்ங்கிறது இன்னைக்கு நேத்தல்ல, காலம் தொட்டே இருந்துகிட்ருக்கு. எல்லா கடவுளுக்கும் ஜாதகம் இருக்குது. அதே மாதிரி மனிதர்கள், தேவர்கள் எல்லாருக்குமே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது இருக்குது. இதை வச்சு நாம் கணிப்புகளை நிகழ்த்தி ஒருத்தருடைய தலைவிதி நிச்சயமாக சொல்ல முடியும். அவங்களுக்கு வரக்கூடிய தீமைகளை சொல்ல முடியும், நன்மைகளை சொல்ல முடியும், எல்லாத்தையும் சொல்ல முடியும். விதி என்பதை நிர்ணயிப்பது ஜாதகம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஜாதகங்கிறது பொய்யே, ஜாதகங்கிறது பொய் அப்படின்னு சொல்கிற மக்கள் இருந்தீங்கன்னா நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், ஜாதகம் பொய் அல்ல, ஜாதகம் பார்ப்பவர்களில் சிலர் பொய்யர்களாக இருக்கலாம், ஆனால் ஜாதகம் உண்மை. ஏன் நான் இதை பர்சனலாக உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நானும் ஒரு காலத்தில், ஒரு காலம்னா ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி, அவ்வளோ காலம்னு கூட சொல்ல முடியாது, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஜாதகத்து மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. மற்றபடி ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. ஏன்னா அந்த ஆன்மீகத்திலேயே ஜாதகம்ங்கிறது உட்பிரிவு தான். நல்லா பாருங்க, குறி சொல்கிறவங்க, பரிகாரம் சொல்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை பெருசாக நம்ப மாட்டாங்க. இன்னமும் கூட கிராமங்களில் திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கறதில்ல, சுவாமி கேட்டு கல்யாணம் பண்ணுறாங்க. அதனால் ஜாதகம் நம்ம ஊர் சைடு பெருசாக பார்க்க மாட்டோம். மக்கள்கிட்ட நம்பிக்கையும் அந்த அளவுக்கு இல்லை. நானும் பர்சனலி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நம்பாம தான் இருந்தேன். அப்புறம் இந்த ஜாதகத்தில் அப்படி என்ன தான் இருக்குன்னு நான் உள்ளே போய் அதில் கற்றுக்கிட்டு, அது ஒரு 5-6 வருடங்கள் அதில் அதை கல்வி மாதிரி கற்றுக்கிட்டு நாம் பார்க்கும்போது தான் தெரியுது அத்தனை உண்மை. பெருமைக்காக சொல்லலாம், அத்தனை உண்மை. ஒன்றும் இல்லைங்க, கணிப்பு theory. A plus B the whole square, A square plus B square plus 2ab, இது ஒரு ஃபார்முலா. அதே தான் இங்கேயும் வருது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் நீச்சம் பெற்றால் இந்த பலன், ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் இந்த பலன், கிரகங்கள் பரிவர்த்தனானா இந்த பலன், இப்படின்னுட்டு எல்லாமே ஃபார்முலா. அந்த ஃபார்முலா எல்லாத்துக்கும் அப்ளை ஆகுதா, எல்லாருக்கும் ஒர்க் ஆகுதுன்னா கண்டிப்பாக ஆகுது, எல்லாருக்குமே ஒர்க் ஆகுது. சில பேர் கேட்பாங்க, எனக்கு ஒர்க் ஆகலையே ஏ அப்படின்னு கேட்பாங்க. ஒன்று, ஜாதகத்திலேயே பிழை இருக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து அந்த பிறந்த தேதி நோட் பண்ணும் பொழுது கொஞ்சம் தவறாக நோட் பண்ணிடுவாங்க. அதனால் ஜாதகம் இது ரொம்ப சொற்பம் தான். சில பேருக்கு ஜாதகமும் பொய்யா இருக்கிறதுனால இந்த ஒரு பலன் கிடைக்கலாம். ரெண்டாவது வந்து ஏதாவது சுபகிரகங்களின் பார்வை வலிமைகள் பலமாக இருக்கும்போது அந்த பலன்கள், அந்த கெடு பலன்கள் குறையும். கரெக்டாக ஜாதகம் பார்க்குறவங்களா இருந்தால் அதையும் புட்டு புட்டு வச்சிருவாங்க. அதனால் ஜாதகம் என்பது உண்மையானது. அதில் அந்த ராசிகள் நடத்தக்கூடிய விஷயங்கள், உதாரணத்துக்கு ராசிநாதர்கள் செய்யக்கூடிய பெயர்ச்சிகள், குரு வருஷத்துக்கு ஒரு முறை இடப்பெயர்ச்சி ஆவார், ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை, சரிங்களா? செவ்வாய் ஒரு மாதம், சூரியன் ஒரு மாதம், இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் சனி 2.5 வருஷம், அப்படி ஒவ்வொரு கிரகங்களும் இடப்பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய பலன்கள் வந்து நமக்கு நன்மை தீமைகளை கொடுக்குது. நல்லா பாருங்கள், ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சின்ன அடியாவது விழும். சில பேருக்கு பெரிய அடியாக விழும். அது அவங்களுடைய நான் தான் முன்னாடி சொன்னேன், நீங்கள் செய்கிற பாவ புண்ணியங்களை பொறுத்து மழையாக உங்கள் தலைமையில பொழியுதா இல்லை சாரலாக வந்து பொழியுதாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் சில பேருக்கு அடி பெருசாக விழும், சில பேருக்கு அடி சின்னதாக விழும். அந்த மாதிரி நாம் ஜாதகத்தை தாராளமாக நம்பலாம். பொய் அல்ல, வானவியல் சாஸ்திரம் பொய் அல்ல. 100% நான் அதை அடித்து சொல்லுவேன். சரிங்களா? அதனால் இந்த ராசிகள் பார்க்கறது, ராசிகளுடைய பெயர், அதாவது இந்த கிரகங்களின் பெயர்வு, இதன் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நம்ம அறிஞ்சிக்கணும். அறிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு ஏழரை சனி உங்களுக்கு நடக்குதுன்னு சொல்லலாம். மொத சுத்துங்கிறத நாம் வந்து விரய சனின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் மொத்தம் ஏழரை சனி வந்து, அதாவது ஏழரை சனிங்கிறது என்னென்னா 7.5 வருஷம் உங்களுக்கு. மொத 2.5 வருஷம், அடுத்த 2.5 வருஷம், அடுத்த 2.5 வருஷம், நம்ம மூணாக பிரிச்சுக்கலாம். இதில் மொத 2.5 வருஷத்தை விரய சனின்னு சொல்லுவோம். என்னங்க ஆகும்னா, பணம் கையில் சேர்ந்துச்சுன்னா செலவாகி போயிடும். அந்த செலவை சனி பகவான் என்ன தெரியுமா பண்ணுவார்? தரித்திரத்தை ஏற்படுத்துகிற செலவாக பண்ணி விட்டுருவார். எவங்கிட்டையாவது கடன் கொடுப்பீங்க, அவன் கடன் வாங்கிட்டு திருப்பியே கொடுக்க மாட்டான், ஓடி போயிடுவான். சரி, ஆசையாக ஒரு வீடு கட்டலான்னு கட்டுவீங்க, வீடு கட்டுற கான்ட்ராக்டர் ஏமாற்றிட்டு போயிடுவான், இன்ஜினியர் ஏமாற்றிட்டு போயிடுவான். நல்லா இருப்பீங்க, உடம்புக்கு ஏதாவது செலவு வச்சிரும். இந்த மாதிரி விரயத்தை ஏற்படுத்தும். இப்போ நாம் அதில் இருந்து நம்மளை தற்காத்துக்கு என்ன பண்ணணும்? நம்மக்கிட்ட பணம் காசு இருந்தால் சேஃபான முதலீடுகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். இப்போ என்கிட்ட வந்தாங்கன்னா ஏழரை சனியில் 2 சுற்று இருந்ததுன்னா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? உங்கள்கிட்ட காசு இருந்தால் தங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. காசு இருந்தானா தேவைக்கு அதிகமாக இருக்குது, என்கிட்ட இப்போ ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டு. அப்படி இருக்கிறச்ச நான் என்ன சொல்லுவேன், போய் தங்கம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சேஃபான முதலீடு. வேறு அதில் போடுங்க, நிலத்தில் போடுங்க, அதில் என்னென்னமோ இப்போ ஃபோனில் இதில் லேப்டாப்பில் என்னென்னமோ சொல்கிறாங்களே அதெல்லாம் போடுங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சேஃபான, ஏன்னா அதிலையும் போய் சிக்கலில் மாட்டி விட்ரும் சனி பகவான். சனி பகவான் என்ன பண்ணுவார், முதலீடுகள்லேயே பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி முதலீடுகளில் நம்ம மாட்ட விட்டுருவார். நிலங்கிறது லாபமான முதலீடு தான், வாங்கக்கூடாத இடத்துல வாங்கி போட்டிங்கன்னா ஆயுசுக்கு விற்க முடியாது. அந்த மாதிரி கூட சிக்கலில் போய் நம்மளை தள்ளி விட்டுவார். ஏன் நம்ம தங்கத்தை வாங்க சொல்கிறோம்னா, தங்கங்கிறது சுக்கிரன் மற்றும் குருவினுடைய காரகத்துவம் நிறைந்த பொருட்கள், சுபகிரகங்களினுடைய காரகத்துவத்தை பெற்ற பொருட்கள். அங்கே சனி பகவான் வந்து அதிகமாக காட்டம் செலுத்த மாட்டார். ரெண்டாவது, தங்கம்ங்கிறது ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். வாங்கி கப்புன்னு வச்சுக்கலாம், எப்படியும் விலை ஏறும், பெருசாக ஏறலனாலும் ஓரளவுக்கு ஓகேப்பா, நம்ம பொருள் இருக்குதுப்பா அப்படின்ட்டு. அதனால் விரய சனிங்கும்போது நம்ம அப்படி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு 2.5 வருஷம். அடுத்து 2.5 வருஷத்தை ஜென்ம சனின்னு சொல்லுவோம். அடுத்து 2.5 வருஷம் கூட ஜென்ம ராசிக்கு வருது, நம்மளோட சுய ராசிக்கு வர்றதை தான் ஜென்ம சனிம்போம். இது என்னங்க பண்ணும் அப்படின்னு கேட்டால் அவமானங்களை ஏற்படுத்தும். குறிப்பாக பெண்கள் மூலமாக அவமானங்களை ஏற்படுத்தும். அது என்னங்க பெண்கள் மூலமாக அவமானங்களை ஏற்படுத்துறது? நீங்கள் கொஞ்சம் தவறான பாதையில் போய் பெண்கள்கிட்ட பழகி அதன் மூலமாக உங்களுக்கு அசிங்கங்கள் அவமானங்கள் வரலாம். அல்லது நீங்கள் ரொம்ப நல்லவங்களாகவே இருப்பீங்க, உங்கள் மேலே வீண் பழி மூலமாக, அதுவும் அதாவது இந்த வீண் பழிங்கிறது செய்யாத தப்புக்கு உங்களுக்கு ஒரு பழி போடுற மாதிரி வரும். வீண் பழி ஜென்ம சனியில் அதுதான் நடக்கும். பொதுவாக ஜென்ம சனி காலகட்டத்தில் மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்கன்னு சொல்லுவோம். பெரிய தொகையை பணமாக நீங்கள் கொடுக்காதீங்க. என்னதான் டாக்குமெண்ட் வாங்கிக்கிட்டு கொடுக்கறதா இருந்தாலும் ஜென்ம சனி காலகட்டத்தில் அதை செய்யாதீங்கன்னு சொல்லுவோம். என்னதான் நீங்கள் சேஃபாக நீங்கள் டாக்குமெண்ட் வாங்குறேன் எல்லாமே ப்ரூஃபாக பண்ணுறேன் அப்படின்னாலும் ஜென்ம சனி காலகட்டத்தில் வேண்டாம்னு சொல்லுவோம். இது ரெண்டாவது. மூணாவது என்னென்னா பாதசனின்னு சொல்லுவோம். பாதசனி அடுத்த 2.5 வருஷம், கடைசி 2.5 வருஷம். இந்த டைமில் என்ன சொல்லுவோம், வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போங்க, ஹெல்த் செக்கப் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா பாதசனினா சனி போக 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 என்ன பண்ணுவார்னா இடுப்புக்கு கீழே ஏதாவது பிரச்சனை பண்ணி விட்டு போயிடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது காலில் அடிபடலாம், கால் உடையலாம், சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸை கொடுக்கலாம், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுத்தலாம், முட்டி வலி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தலாம். கடைசி சுத்து பாதசனின்னு சொல்லுவோம். இப்படி சனி பகவானுடைய அந்த 7.5 வருடங்களை மூணாக பிரித்து மூணுக்கும் இந்தந்த பலன்கள்னு சொல்கிறோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து நன்றி சொல்லுவாங்க, ஐயா நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் அதை செஞ்சோம். இப்போ சமீபத்தில் ஒரு நண்பர், அவருக்கு விரயசனி காலகட்டம் இது. அவர்கிட்ட ஒரு 4 லட்ச ரூபா இருந்தது. என்கிட்ட வந்து கேட்டார், ஐயா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், என்னங்க ஐயா பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். நான் யாரை நம்பி பண்ணேன், என் ஃப்ரெண்டை நம்பி பண்ணுறேன், அவன் அப்படி இப்படின்னு நான் சொன்னேன். விரயசனி காலங்க உங்களுக்கு, நீங்கள் அப்படி தான் சனி உங்களை இழுத்து தள்ளும், இருக்கிற பணத்தை அழிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ண வைக்கும், வீண் செலவு பண்ண பண்ண வைக்கும், நீங்கள் அழகாக போய் தங்கம் வாங்கி வைங்கன்னு நான் நிஜமாக சொன்னேன். அவர் வாங்கிட்டு வந்து வச்சார். அவருக்கு லாபம்ங்கிறது வந்துருச்சு. தங்கங்கிறது என்னைக்கு நாள் லாபம், இன்னைக்கு மிகப்பெரிய உயர்வினை பெறுது. நான் ஆரம்பத்தில் நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், முதலீட தங்கத்தில் மட்டும் போடுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சேஃபானது. நம்மளை மாதிரி ஏழைகள், நடுத்தரவாசிகள் இவங்களுக்கெல்லாம் தங்கம் தான் பெஸ்ட்டு, வாங்கி வைங்கன்னு சொன்னேன். அவர் நீட்டாக வாங்கி வச்சார். இன்றைக்கி விலையும் அதிகமாகிடுச்சு. ரெண்டாவது, அவர் அந்த பிஸ்னஸை தொடங்கலாம் அவரோட நண்பனை நம்பின்னு சொன்னார்ல, அவருடைய நண்பர் இவர் வேணான்னு சொன்ன உடனே இன்னொரு நண்பர்கிட்ட பணத்தை வாங்கி தொழிலை தொடங்கி அவர் அந்த பணத்தை எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓடி போயிட்டார். என்கிட்ட அவர் வந்து உங்களால் ஒரு 4-5 லட்ச ரூபா எனக்கு லாபங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னார். நான் ஒன்றும் சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க, அது என்னால் நிகழ்ந்ததல்ல, அந்த நீங்கள் வணங்குற அந்த இறைவன் என் மூலமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுறார், அவ்வளோதான் சொல்லுவேன். அதனால் நேர காலங்கள் வரும்பொழுது நாம் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தற்காத்துக்கிறது, நம்மளை காப்பாற்றிக்கிறதுங்கிறது இந்த ஜோதிட விஷயத்தில் தான் இருக்குது. ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னா ஜாதகம் பாருங்கள், கல்யாணம் பண்ணுறீங்கன்னா ஜாதகம் பாருங்கள், வீடு கட்டுறீங்கன்னா ஜாதகம் பாருங்கள், அடிக்கடி வீட்டில் அபசகுனமாக உடல் பிரச்சனையாக ஜாதகம் பாருங்கள். சில பேர் வந்து ஜாதகத்தையே கட்டிக்கிட்டு அழுவாங்க. அந்த மாதிரி நான் பார்க்க சொல்ல ஒரு பாசிட்டிவ் வைப், நல்ல நேரமான பார்க்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, சரிங்களா? இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிற போகிறது என்னென்னா, இந்த தீபாவளிக்கு பிறகு தீபாவளி முடிகிற வரைக்கும் இந்த ராசிகள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு 4 ராசி நான் சொல்ல போகிறேன், அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். என்னங்க தீபாவளி சமயத்தில் கொஞ்சம் பயம்படுத்துறீங்களே, தீபாவளி சமயத்தில் கொஞ்சம் பயம்படுத்துறீங்களே என்னங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. பயன்படுத்தலை, உங்களை வந்து நான் தற்காத்துக்கிறதுக்கான வழியை சொல்கிறேன். இது நீங்கள் சந்தோஷமாக அதை ஸ்வீகரிக்கணும், சரிங்களா? அதனால் நான் இப்போது ஒரு 4 ராசி சொல்கிறேன். அதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி உச்சம் தொடப்போக ராசிகள், வெற்றி நடை போகிற ராசிகள் யார் யாருன்னு நான் சொல்லியிருப்பேன். அதிலையும் இந்த இப்போ நான் சொல்கிற இந்த 4 ராசியில் 2 ராசி வரும், சரிங்களா? நீங்கள் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு யோகன்னு சொன்னீங்க, இப்போ என்னமோ பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால் எதால பிரச்சனைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லணும்னா இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு அமோகமான காலகட்டம்னு நான் ஏற்கனவே முந்தைய வீடியோவில் நான் சொல்லிட்டேன். பொருளாதார ரீதியாக பண மழை கொட்டும். இது வரைக்கும் பணமே கையில் நாங்கள் பார்க்கலன்னு சொல்கிற ரிஷப ராசிக்காரங்களுக்கு பணம் எல்லாமே வந்து சேரும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தொழில் ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பணம் நிறையா வரும். ஆனால் பணம் நிறையா வந்து என்னங்க ஆகும்? தேவையற்ற செலவுகள், வீண் செலவுகள், சிக்கல்கள் இதுவும் கூடமே வரும். கடன் வாங்குற சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் வர பணத்தை சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க, சேஃபாக பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒன்று பணம் நிறையா வர்றதுனால பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து தேவையற்ற செலவுகளை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் கட்டுப்படுத்துங்க ஒன்று. ரெண்டாவது ஹெல்த் இஷ்யூஸ். ரிஷபராசிக்காரங்களுக்கு தீபாவளிக்கு பிறகு இந்த மாதம் முடிவதற்குள்ள ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வர வாய்ப்பு உண்டு. சின்ன ஹெல்த் இஷ்யூனாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகளை சாப்பிட்டு நீங்கள் உங்களை வந்து தற்காத்துக்கணும்னு நான் சொல்லுவேன். ஸோ இவ்வளோ தான், மற்றபடி நீங்கள் பயப்பட தேவையில்லை ரிஷப ராசிக்காரங்க. அடுத்து துலா ராசிக்காரங்க. துலா ராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டால், உங்களுக்கும் தீபாவளிக்கு பிறகு தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து பெரிய லாபமும் இல்லை, சிறிய லாபமும் இல்லை, மிதமான ஒரு லாபம் இருக்கும். ஒரு நார்மலாக எப்பயும் போல் இருக்கும். அதனால் பண விஷயத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காலகட்டத்தில் இந்த தீபாவளிக்கு பிறகு அல்லது இந்த மாதம் முடியறதுக்கு ஒரு 11 நாளைக்குள்ள உங்களுக்கு எந்த முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பொறுமையாகவும் நிதானமாகவும் எடுங்க. முக்கிய முடிவுகள், புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகள் ஆகியவற்றை தொடங்குவதற்கு முன்னாடி மிக மிக பொறுமையாக பார்த்து குடும்பத்துக்கூட கலந்து பேசி எடுங்க. என்ன கேட்டால் இந்த அக்டோபர் முடிகிற வரைக்கும் மிக முக்கியமான விஷயங்களில் முடிவுகளை எடுக்க வேண்டாம், சரிங்களா? அடுத்த மாதம் நீங்கள் அதுக்குரிய முயற்சிகளில் ஈடுபடுங்க. துளாராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மிதமான லாபம், அதை சரியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். செலவுகள் வரலாம், மேபி வரலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த செலவுகளை வீண் விரயம் செய்ய வேண்டாம். அதனால் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது தான். அடுத்து மகர ராசிக்காரங்க உங்களுக்கு எப்படிங்க இருக்குது? மகர ராசிக்காரங்க நான் முந்தைய வீடியோலேயே சொன்னேன், யோகமான காலகட்டம் தீபாவளிக்கு பிறகு அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பணம் நிறைய வரும், தொழில்கள் நல்லா சிறந்து விளங்கும். என்றாலும் கூட சொந்தக்காரங்க மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் சில அவச்சொல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். பண ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய தொழில், அதே மாதிரி பிஸ்னஸ், இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஏறுமுகம் இறங்கு முகங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், நெருங்கிய நண்பர்கள், அதாவது சொந்தக்காரங்க, இவங்களால இதேனும் ஒரு வீண் அவமானங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். நான் என்ன சொல்லுவேன்னா, நேரம் கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறனே தெரியாதான். அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்கள் மேலேயே தப்பாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க, எதுவும் பேசாதீங்க. ஆமாம் நான் தான்பா தப்பு அப்படின்ட்டிங்கன்னா அவங்க பாட்டு பேசாமல் போயிடுவாங்க. உங்களுக்கு அந்த காலம் முடியட்டும், அக்டோபர் முடிஞ்சு அடுத்த மாதத்தில் உங்களுக்கு அந்த அவங்களே உணர்ந்து வருவாங்கோ, இவர் மேலே எந்த தப்பு இல்லைன்னு உணர்ந்து வரும். ஸோ அமைதி காக்க வேண்டிய காலம். மற்றபடி மகராசிக்காரங்களுக்கு பணம் கொட்ட போகுது, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை.
அடுத்து கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிங்க இருக்குது தொழில் ரீதியாக? எப்படிங்க இருக்குது தொழில் ரீதியாக? கண்டிப்பாக ஒரு பின்னடைவு கொஞ்சம். என்னங்க இத்தனை நாள் ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருந்தேன், இப்போ ஒரு 500 ரூபா வருதே அப்படின்னுட்டு ஒரு சின்ன பின்னடைவு வரலாம். அதே மாதிரி அப்பா வழி சொந்தங்கள் மூலமாகவோ அம்மா வழி சொந்தங்கள் மூலயமா ஏதாவது ஒரு கோளாறு கொடுப்பாங்க. அப்பா வழி சொந்தம் அம்மா வழி சொந்தத்தில் ஏதாவது ஒரு கோளாறு வரும். சொத்துக்கள் பிரச்சனையோ அல்லது கடன் வாங்கியிருந்தால் அதில் பிரச்சனையோ ஏதாவது ஒன்று வரும். அதே மாதிரி உங்களுக்கு திடீர் வருமானம் வருங்க. திடீர் வருமானம் கண்டிப்பாக வரும். தொழில் என்னதான் கொஞ்சம் பின்னாடி இழுத்துட்டு போனாலும், கொஞ்சம் பின்னடைவாக இருந்தாலும் ஒரே நாளில் 10,000 ரூபா சம்பாதிக்கிறேன், அதாவது 10 நாள் சம்பாதிக்கிறத ஒரு நாளில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு திடீர் வருமானம் கிடைக்கும். ஆனால் அந்த திடீர் வருமானம் வந்த உடனே அதை கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா திடீர் செலவுகள் வந்துடும். அது ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கியத்தில் கூட இருக்கலாம், அல்லது மருத்துவ செலவு, அதான் சொன்னேனே மருத்துவ செலவு இருக்கலாம், சொத்துக்களின் விரயம் இருக்கலாம், இதெல்லாம் வரலாம். அதனால் திடீர் பணம் கைக்கு வரும், வந்தால் அதை முறையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சேஃபாக வச்சுக்கோங்க. எப்போது? அக்டோபர் மாதம் முடியறதுக்குள்ள, தீபாவளிக்கு மேலே தீபாவளி முடியறதுக்குள்ள. கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். கணவன் மனைவி அந்யூன்யமான தம்பதியர்களாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். முன்ன பின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் உங்களில் பாதி அவங்க, அவங்கள பாதி நீங்கள். ஸோ பேசி அதுக்கான தீர்வுகளை நீங்கள் வச்சுக்கணும். கவனத்தோடு இந்த கணவன் மனைவி சண்டையை நீங்கள் கையாளணும். சரிங்களா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த 4 ராசிக்காரங்களுக்கும் பண ரீதியாக நிதி ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் நான் சொன்ன அந்தந்த விஷயங்கள் மூலமாக, உறவினர் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வீண் செலவுகள் மூலமாகவோ ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் தற்காத்துக்கோங்க. மற்றபடி எல்லாருக்கும் நல்லா தான் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.